நான் நான் என்பது அகந்தை அல்ல, கர்வம் அல்ல. நான் என்பது இந்த உயிரும் இந்த உடலும் சேர்ந்த எண்ணம்தான் நான் என்ற எண்ணம். நான் ஐம்புலன்களால் அமைக்கப்பட்டதுதான் இந்த உடல், உயிர். ஐம்புலன்கள் எது என்றால் மெய், வாய், கண், மூக்கு, நாக்கு. மறுபடியும் சொல்கிறேன், மெய், வாய், கண், மூக்கு, நாக்கு. இந்த ஐந்து புலன்கள்தான் நாம் உயிருடன் இருக்கிறோம் என்பதை உணர்த்துகின்ற இந்த உணர்வுகள்தான். இந்த உணர்வுகளைத்தான் ஐந்து புலன்கள் என்று சொல்லப்படுகிறது. உண்மையும் கூட. ஆன்மா அது எது? அது உயிர். இந்த ஐம்புலன்களில் ஒரு கூட்டமைப்பு தான் இந்த உயிர். உயிர் போய்விட்டால் எங்கிருந்து வந்ததோ அது அங்கே போய்விடும். இப்படி விளக்கம் சொல்லலாம். இந்த உயிர் எங்கிருந்து வந்தது, யார் தந்தது என்றால் தாயும் தந்தையும் தான். அந்த இருவரின் ஒரு கூட்டுதான் இந்த உடலும் உயிரும். தாய் உயிரென்றால் தந்தை உடல். அவர்கள் இல்லை என்றால் நான் ஏது? என் வார்த்தைகள் ஏது? நான் எப்படி பேச முடியும்? எனக்கு இந்த உயிரையும் உடலையும் தந்ததோடு மட்டுமல்லாமல் என் மொழியையும் தந்தார்கள் என் தாய். அதனால்தான் என் மொழி தாய்மொழியானது. என் தந்தை எனக்கு கல்வி அறிவை கொடுத்தார், பேசக் கற்றுக் கொடுத்தார். உலக அனுபவம், அவர் பெற்ற அனுபவங்களை எனக்கு சொல்லித் தந்தார். முதல் ஆசிரியர் யார் என்றால் என் தந்தைதான். எனவே இந்த உட உயிரும் உடலும் போய்விட்டால் நான் சேர்த்து வைத்தது அனைத்தும் எங்கே போகும்?
இந்த உடல் உயிர் போன பிறகு நான் எதையெல்லாம் சேர்த்து வைத்தேனோ அதெல்லாம் என்னை விட்டு போய்விடும். எப்படி உயிரும் உடலும் போனதோ அது போலவே நான் சேர்த்து வைத்த பொருள்கள், வீடு, சொத்து, இந்த டிஜிட்டல் மீடியா என்று சொல்லக்கூடிய வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாமே போய்விடும். அதை நான் பயன்படுத்தவே முடியாது. எங்கே போவேன்? எல்லோரும் போனது போல் நானும் போய்விடுவேன். எல்லாவற்றையும் விட்டு விட்டு தான் போக முடியும். ஏனென்றால் நான் எதையுமே கொண்டு வரவில்லை, எதையும் கொண்டு போவதும் இல்லை. பிறகு எதற்கு உனக்கு இத்தனை பந்தம், பாசம், சொத்து, சுகம்? ஏன் நீ எதை கொண்டு போகிறாய்? எதை இழப்பதற்கு? எது உன்னிடம் இப்பொழுது இருக்கிறதோ முன்பு வேறு யாரிடமோ இருந்தது, நாளை வேறு யாருக்கோ அது சொந்தமாக போகிறது. இது கடந்து செல்லக்கூடியதுதான், நிலையானது அல்ல. நிலையற்ற வாழ்க்கையைத்தான் நாம் அன்றாடம் வாழ்கிறோம். இதை நான் சொல்லவில்லை, கௌதம புத்தர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பே சொன்னார். யார் கேட்கிறார்கள்? யாரும் கேட்க மாட்டேங்கிறார்கள். என்ன செய்வது? அவர்கள் செய்த நன்மை தீமைகள் அவர்களை தொடர்ந்து வரும். அவர்கள் பின்னே செல்லும், முன்னேயும் செல்லும், பின்னேயும் சொல்லும். அதை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். எப்பொழுது நாக்கிலே இந்த காரமோ அல்லது இனிப்போ எந்த சுவையோ அது நாம் அனுபவித்ததுதான். அதனால் நம்முடைய சொத்து எது என்றால் நமது இன்ப துன்பங்கள்தான். ஆதலினால் நாம் வாழும் நாளும் வரை எல்லாவற்றையும் அனுபவித்து விடுவோம். அது நன்மையாக இருந்தாலும் தீமையாக இருந்தாலும் அது உன்னுடையது, நீ பார்த்தையானது, உன்னுடைய பாத்தியமானதுதான். எனவே நீ நன்மையோ தீமையோ நீ எதை செய்தாலும் உனக்கே, நான் என்று சொல்ல உனக்கே அல்லது எனக்கே என்று புரிந்து கொண்டால் நம் வாழ்க்கை எப்படி நம்முடைய பயணம் செல்ல வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்கும் கடமை நம்மிடம் உள்ளது. எனவே இந்த இன்ப துன்பம், நன்மை தீமை எல்லாவற்றையுமே நீ ஆராய்ந்து அறிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை பயணம் நன்றாக அமையும் என்பது எனது கருத்து. எப்படி எனக்கென்று ஒரு உடல், உள்ளம், உயிர் அனைத்தும் இருக்கிறதோ அது போலவே உனக்கும் இருக்கிறது. நீ வேறு, நான் வேறு, உன் பாதை வேறு, என் பாதை வேறு, உன்னுடைய கடவுள் வேறு, என்னுடைய கடவுள் வேறு, உன் தாய் தந்தையர்கள் வேறு, என் தாய் தந்தையர்கள் வேறு. ஆனால் ஒரு மூதாதையர் ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய வழித்தோன்றல் தான் நாம். அதுதான் அந்த மரபணு, குரோமோசோம் என்று. அதை தெரிந்து வைத்திருந்தால் உனக்கு ஒரு சரியான புரிதல் கிடைக்கும் என்பதை சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இது ஒரு டிஜிட்டல் மீடியா தான், பலருக்கு சென்றடையும். நான் போய்விட்டால் அது நிலைத்து நிற்கும். நான் எழுதக்கூடிய புத்தகங்கள் நிலைத்து நிற்கும். ஆனால் இந்த உயிரும் உடலும் போய்விடும். ஒருவேளை என்னுடைய கண்ணையோ வேறு உறுப்பையோ மற்றவர்களுக்கு கொடுத்தால் அவர்கள் வாழும் வரை இருக்கும். அவர்கள் போன பிறகு எல்லாமே போய்விடும். எது எங்கிருந்து வந்ததோ அது அங்கே போய்விடும் என்ற கருத்துதான் உண்மை.